Hi friends, welcome to Ruth Media. AI அப்படின்னு சொல்லப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவு தாங்க இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில் ரொம்பவே அதிகரித்து காணப்படுது. நாளாந்தம் கோடிக்கணக்கானோர் இதனை பயன்படுத்தி வராங்க. குறிப்பாக எழுதுறதுக்கு, ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அப்படின்னு பல வழிகளிலையும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பலர் ChatGPTயை சார்ந்து இருக்காங்க. இதனால தான் எதிர்காலத்தில் வேலை இழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் ஒரு கருத்து பரவி வருதுன்னா பாருங்களேன். இந்த நிலையில தான் ஓப்பன் ஏஐ என்ற தலைமை செயல் அதிகாரியாக இருக்கும் சாம் ஆல்ட்மேன் ChatGPT பயன்படுத்துவோருக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாருங்க. அதில் ChatGPTயை அப்படியே நம்பாதீங்க, அதுக்கிட்ட கேள்வி கேளுங்க, அப்படி கேட்காம அது வழங்குற தகவல்களை நம்பாதீங்க அப்படின்னு அறிவுறுத்தி இருக்கிறாரு. ChatGPT மீது மக்கள் அதிக அளவான நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க. இது ஆச்சரியம் அளிக்குது உண்மையிலேயே. ஆனால் அதனை நீங்கள் அதிகம் நம்பாதீங்க. மக்களிடையே அது பிரபலம் அடைஞ்சிருக்கு. ஆனால் அதனை அதிகம் நம்புவது என்பது ஆபத்துகளை ஏற்படுத்தும். ஆய்வு செய்யாமல் அதன் பதில்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது பயனாளர்களுக்கு ஜோடிக்கப்பட்ட தகவல்கள் அல்லது தவறான தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்காருங்க. இது தொழில்நுட்ப உலகில் பயனாளர்கள் மத்தியில் புதிய விவாதங்களை இப்போ கிளப்பி இருக்கு. அதுலேயும் முக்கியமாக சாம் ஆல்ட்மனின் ஒரு முக்கியமான எச்சரிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ChatGPTயை 100% நம்பாதீங்க. இது உங்களுக்கு உதவுவதற்கான ஒரு கருவி மட்டும்தாங்க. ஆனால் இறுதி முடிவுகளை உங்கள் சிந்தனையையும் சரிபார்ப்பையும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு மிக கடுமையான ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறாருங்க.